திருப்பதி ஏழுமலையானுக்கு பக்தர்கள் காணிக்கையாக செலுத்திய பணத்தை திருடி தேவஸ்தான ஊழியர் ஒருவர் 100 கோடி ரூபாய் சொத்துக்களை சேர்த்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பதி ஏழுமலையானுக்கு பக்தர்கள் தினமும் பல கோடி ரூபாயை காணிக்கையாக செலுத்தி வருகின்றனர். தேவஸ்தான ஊழியர் ரவிக்குமார் என்பவர் சுமார் 20 ஆண்டுகளாக காணிக்கை பணம் கணக்கிடும் பணியில் ஈடுபட்டு வருகிறார். கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு தேவஸ்தான விஜிலன்ஸ் துறையினர் சோதனை செய்தபோது அமெரிக்க டாலர்களை ரவிக்குமார் திருடியது கண்டுபிடிக்கப்பட்டது.
దాన్ని తస్కరించాడని, దాని ద్వారా దాదాపు
அதாவது வெளிநாட்டு பக்தர்கள் காணிக்கையாக செலுத்தும் பணத்தில் அவர் கையாடல் செய்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இவ்வாறு திருடிய பணத்தை வைத்து 100 கோடி மதிப்பீட்டில் ரவிக்குமார் சொத்து சேர்த்தது தெரிய வந்திருக்கிறது. இதனிடையே இந்த மோசடி தொடர்பாக அறங்காவலர் குழு விளக்கமளிக்க வேண்டும் என்று ஆந்திர அறநிலையத்துறை அமைச்சர் ஆனம் விவேகானந்தா ரெட்டி வலியுறுத்தியுள்ளார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.